வந்திருப்பீங்க. பெரிய ஒரு அமௌண்ட்டு தேவன் தருவார், கிருபையா தருவார். அது எப்படி கர்த்தர் இல்லாம செய்வார்? செய்வாருன்ற சொல்லுங்க, செய்வாரு. எப்படி? வேத ஆதாரம், இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்தப்போ புறப்படும் போது வெள்ளியோடும் புறம் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். கையை தட்டி வெள்ளியும் பொண்ணையும் கேட்டு வாங்க அப்படின்னார். புரியுதுங்களா? கேட்டு வாங்கி அவங்க கொடுத்து அனுப்புனாங்க. சரிங்களா? அதே தேவன் தான் உங்களுக்கும் தருவார். நான் அப்படியே பிளஸ் இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்க மேல தீர்க்க தரிசனமா ஒரு வார்த்தையை பேசுறேன். என்னன்னா, கர்த்தர் உங்க பண தேவையை சந்திப்பார். அற்புதமாய் உங்களுக்கு பண தேவையை சந்திப்பார். உங்க கடனை அடைப்பார். உங்க நகையை திருப்ப கிருபை செய்வார். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க, செய்வார். அந்த நன்மையை பெற்றுக்கொண்ட நீங்க சந்தோஷத்துல தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று கொடுப்பீர்கள். கையை தட்டி உங்க பண நெருக்கடிய, பண கஷ்டத்தை ஏசப்பா சரிப்படுத்துவார். அந்த நன்மையை அனுபவிச்ச அந்த சந்தோஷத்துல, அந்த சந்தோஷத்துல நீங்க ஒரு பெரிய அமௌண்ட் காணிக்க கொடுப்பீங்க. கையை தட்டி ஊழியத்துக்கு. ஆமா, இந்த ஊழியத்துக்கு தான். ஆமா, எந்த ஊழிய எந்த ஊழிய இந்த ஊழியத்துக்கு கொடுக்கறத தான் பேசிட்டு இருக்கேன். யாருக்கோ வந்திருக்கு. எந்த ஊழியத்துக்கு? இந்த ஊழியத்துக்கு. ஏன்னா இங்க சொல்லப்படுற வார்த்தை இயேசு நாமத்தினால் உங்க மேல நான் பேசுறேன், சீரியஸா சொல்றேன், நடந்தே தீரும். ஆமா, கர்த்தர் உங்க கடன் அடைப்பார், பெரிய கடன் அடைப்பார். கர்த்தர் முதல்ல சின்னதா சிலருக்கு தொடங்குவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடனே ஐயோ பெருசா அடைக்கலேன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா பெருசு தான் கர்த்தர் எனக்கு ஸ்ட்ராங்கா உணர்த்துறார். ஆமா, உங்களை உயர்த்துறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிலருக்கு இதுதான் மொத மொதையா இருக்கும். அப்ப சின்ன கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறதுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணுவார். சிலர் தேறி வந்திருப்பீங்க, பெரிய ஒரு அமௌண்ட்டு தேவன் தருவார், கிருபையா தருவார். அது எப்படி கர்த்தர் இல்லாம செய்வார்? செய்வாருன்ற சொல்லுங்க, செய்வாரு. எப்படி? வேத ஆதாரம், இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்தப்போ புறப்படும் போது வெள்ளியோடும் புறம் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். கையை தட்டி வெள்ளியும் பொண்ணையும் கேட்டு வாங்க அப்படின்னார். புரியுதுங்களா? கேட்டு வாங்கி அவங்க கொடுத்து அனுப்புனாங்க. சரிங்களா? அதே தேவன் தான் உங்களுக்கும் தருவார். நான் அப்படியே பிளஸ் பண்றேன். வரும். அந்த சந்தோஷத்துல நீங்க கர்த்தர் ஊழியத்துக்கு கனமான காணிக்கை கொடுப்பீர்கள். கையை தட்டி, கையை தட்டி அப்படியே பிளஸ் பண்றேன். இயேசு நாமத்தினால் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த பாயிண்ட், உங்க நகையை திருப்புவீங்க. கையை தட்டி ஆமீன். பணையம் இருக்கிற அடகுல இருக்கிற நகையை திருப்புவீங்க. திருப்புன சந்தோஷத்துல ஆமா காசு இருக்கும், நீங்க கொடுப்பீங்க. ஆமேன். ஆமா, ஆதாரங்க. அடுத்த ஆதாரம் சொல்லட்டா? ஆமா, லிட்டர் ஆதாரம். ஆதாரத்தை சொல்றேன். நம்ம ஊழியத்துல ஒரு தாயார் அப்படித்தான். அவன் நிறைய கஷ்டம் வாழ்க்கையில. ஆனா கர்த்தர் ஒரே டைம்ல ஏகப்பட்ட பிரச்சனையை சால்வ் பண்ணார். அந்த அவங்களுக்கு ரொம்ப நாளா நம்ம ஊழியத்துக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஆசை.
கர்த்தர் அற்புதமா ஆச்சரியமா சில நன்மைகளை செஞ்சார். பண விஷயத்துல நன்மை செஞ்சார். நகை திருப்புறது அப்படின்னு அற்புதமா நடத்தின அந்த சந்தோஷத்துல, ஆமா இந்த ஊழியம் தானே என்னை பலப்படுத்துச்சு, சோர்ந்து போன நேரத்துல என்னை தைரியப்படுத்துச்சு, வார்த்தையை தந்துச்சு, என்னை வாழ வச்சுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஆமா அது ஒரு அது இதுக்கு முன்னாடி கொடுத்ததை விட பத்து மடங்கு காணிக்கை கொடுக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். இதுக்கு முன்னாடி அவங்க அனுப்புனதை விட பத்து மடங்கு அதிகமான காணிக்கையை கொடுக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். ஆமென். உதாரணத்துக்கு ஐநூறு ரூபான்னா ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு தேவன் கிருபை செய்தார். சரிங்களா? அவங்களுக்கு அது சாத்தியமே கிடையாது, ஆனாலும் தேவன் செஞ்சார். ஆமென். அதே தான் நான் உங்க மேல பேசுறேன் இந்த ஆசீர்வாதத்தை. அதே போல தேவன் உங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்வார். உங்க வாழ்க்கையில உங்களை தேவன் உயர்த்துவார். நீங்க இரு பண கஷ்டத்துல இருக்கவே மாட்டீங்க. உங்க மூலமா தேவனுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆமேன். ஆமா, இன்னும் அநேக ஜனங்கள் ஆண்டவர் அறியல, அடுத்து இந்த கிருபையின் சுவிசேஷத்தை அறியல, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறியல. அவர்கள் எல்லோரும் அறிந்து கொள்வதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நீங்க. கையை தட்டி கர்த்தர் நல்ல ஊழியத்தோடு இணைந்து நீங்க ஆமை ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை கட்டுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள். நீங்க எந்த ஊழியமா இருக்கலாம், தேவன் உங்களுக்கு இந்த அற்புதத்தை செஞ்சு இந்த ஊழியத்தை கொடுக்க வைப்பார். நான் அப்படியே பிளஸ் பண்றேன், பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். கண்டிப்பா உங்க கடன் அடைப்பார். ஆமேன்.